காசு பண்ணணும். இந்த ஓஎல் படித்து, ஏஎல் படித்து, கெம்பசி போய் டிகிரி முடித்து, ஜொப்பு காற்று கிடந்து, அது பிறகு தார அந்த காசை வச்சு என்ன செய்ய? இப்போ எல்லார மைண்ட்லேயும் என்னென்னா, இப்போ அவன் ஒரு ஒரு அவன் ஒரு மெச்சூரிட்டின்ற நிலையை அடையும் போது ஓ லெவல் முடியக்குள்ள அவன்கிட்ட அந்த இது வருது. பருவ வயது அடைஞ்சது பிறகு நிறைய மாற்றங்கள் அவன்கிட்ட வருது. அப்போ அவன் மைண்டில் என்னத்தை ஏற்றுறானுண்டா, நான் வெளிநாட்டுக்கு போகலாம், நிறைய சம்பாதி, என்ன செய்ய போகிறோம்ன்றது அவனுக்கு தெரியாது. ரைட், கடைசியில் வெளிநாட்டுக்கு வரான். இந்த விஷயங்கள் அறவே பேசப்படுறதில்லை. அப்போ இந்த பிள்ளைகளுக்கு விழிப்பூட்டுறதுக்கு ஸ்கூல் ரெடி இல்லை. ஸ்கூலுக்குள்ளே போய் பாருங்கள் நம்ம நாட்டில். இப்போ ஷேக் யூசுப் முப்தி சில தக இதுகள் பண்ணுறார், சமூக ஸ்டடீஸ். அவர் சொன்னார், ஷேக் உங்களோட ஏரியாவில் முஸ்லீம் பிரின்சிபல் மாதிரி இருக்கிறாங்க. உங்களுடைய இப்போ நான் எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறார், ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு வந்தீங்கன்னா ஸ்கூலுக்கு முஸ்லீம் பிரின்சிபல் மாதிரி அடுத்தது இருக்கு. ஆனால் எங்களுடைய ஏரியாவில் உள்ள முஸ்லீம் ஸ்கூலுகளுக்கு முஸ்லீம் பிரின்சிபல் மாதிரி இல்லை. இது ஒரு ஆழமான ஒரு ஆய்வு. இது இப்போ out of the N E north east ப்ரொவின்ஸில் நீங்கள் வந்து பார்த்தா முஸ்லீம் ஸ்கூலுக்கு ஒரு சிங்கள லேடி பிரின்சிபல், ஒரு சிங்கள ஒரு எஸ்எல்ஏஎஸ் முடித்தால், இந்த எஸ்எல்இஎஸ் முடித்தால் பிரின்சிபலாக வாரார். நம்ம ஆக்கள் இல்லை, அங்கே தட்டுப்பாடு, டிஎஸ் இல்லை. இது ஒரு ஒரு ஆபத்தான வெளிப்பாடு இது. அப்போ ஸ்கூலில் இந்த அவேர்னஸுக்கு வாய்ப்பில்லை. இருக்கிற முஸ்லீம் பிரின்சிபல் இருக்கிற ஸ்கூலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ஸ்கூலில் கேஸ் பிரின்சிபலுக்கு எதிராக, S L S S D S school development சொசைட்டிக்கும் பிரின்சிபலுக்கும் இடையில் முரண்பாடு கேஸ். ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு பிரின்சிபல், ரெண்டு பேரும் கேஸ் போகுது, நிறைய இதுகள். அப்போ இவங்க எப்படி பிள்ளைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்க போகிறாங்க? ரைட். அப்போ பிள்ளைகள் பாய்ஸுடைய வெளிநாட்டுக்கு போகலாம், உழைக்கலாம். இங்கே நமக்கு தான் தெரியும் நம்ம ஜாப் மார்க்கெட் எப்படி இருக்கு. அப்போ இங்கே வந்தால் ஃப்ரீ விசாவில் வரான். ஃப்ரீ விசாவில் வந்தால் அவன் என்ன செய்ய வந்து இப்போ நமக்கு ஏசுறான், மாமா இருந்தார் பார்க்கலன்றான். மாமா அவனை கூப்பிட்டார் இல்லையே, அவனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, குடும்ப பிரச்சனை ஆகுது. மாமாவை நம்பி வந்த நான், மாமா ஒரு நாள் வந்தார், நூறு ரியால் காசு தந்தார், அதோட போனவர் எங்க அவரே ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கார்.
மாமாட நிலைமையே நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அந்த பிச்சை வேணா நாயப்படின்ற சீலத்தில் அவர் இருக்கார். இவர் நிலை என்ன, மாமா இவருக்கு மாசமாக ஐநூறு ரியால் காசு கொடுத்து ரூமுக்கும் வாடகை கொடுத்து இவரை பார்த்துக்கிரிக்கணும். இப்போ வந்தோடனே கடன் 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 வரக்குள்ளே கடன். அந்த ஏ ஏமாத்துகிற ஏஜென்சிகள், முகவர்கள், ஏஜென்சின்னா ஆஃபீஸ் வச்ச ஏஜென்சின்னு இல்லை, அவர் QATAR இல் இருந்துக்குமே ஏஜென்சியாக இருப்பார். நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஷுவராக ஜொப் இருக்கு. அவர் என்ன ஒரு உங்களுக்கு ஒரு அந்த விசா எல்லாம் சேர்த்து எடுக்கக்குள்ள ஒரு பத்தாயிரம் ரியால் கோஸ்ட் ஆகும், சிம்பிளாக சொல்லிடுவார். அப்போ அங்கே இருக்கிற ஆட்களுக்கு இவன் எப்படி போனால் பரவாயில்லை. உம்மோட பிரச்சனை என்னென்னா அவன் தொழிலுக்கு போகணும், வீட்டை படுக்கான், கூட்டாளி மாதிரி டேஞ்சர், ட்ரக்ஸுக்கு போகிறான். அப்போ இவனை பிடிச்சி வெளிநாட்டுக்கு அனுப்புவோம், என்ன தன்னான வித்து நகையை வளவை எதனான வித்து அனுப்புவோம்னு அவங்க பத்து லட்சம் ரூபா கொடுத்து அனுப்புகிறாங்க. அனுப்பினா இங்கே வந்தால் முறை காசு ஊர்லேருந்து வருது. இவருக்கு தேடி தேடி பார்த்து போட்டு மற வெறுங்கையோட திரும்ப வரான். இதில் அவனுக்கு மட்டும் ஸ்ட்ரெஸ் இல்லை, அவனுக்கு ஸ்ட்ரெஸ், அவனோட பேரண்ட்ஸுக்கு, நமக்கு ஸ்ட்ரெஸ். இங்கே சொந்தக்காராக்கள் இருந்தோம்னா நமக்கு ஸ்ட்ரெஸ். அதால் ஒரே கால் பண்ணி பண்ணி நமக்கு டோர்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முதல் எங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் ரெஸ்டாரண்ட்ன்ற வார்த்தை தெரியாது, ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னா என்னென்னு தெரியாது. இந்த டேஸ்ட் கடை தான் எங்களோட ஏரியாவில் ஃபேமஸ் ஆகிருந்தது. டேஸ்ட் கடை என்னென்ன, கிழங்கு பொரிப்பாங்க, பாபத் பொரிப்பாங்க, ரைட், உளுந்து வடைன்னு சொல்லி மாவடையை கொடுப்பாங்க. இப்போ என்னென்னா பிள்ளைகள் அந்த ரெஸ்டாரண்ட் போவோம், இந்த ரெஸ்டாரண்ட் போவோம், பார்பிக்யூ போடுவோம். இந்த பாருங்கள், அந்த கன்ஸ் அந்த அதாவது எனது நுகர்வு என்பது அளவுக்கு அதிகமாயிடுச்சு. இப்போ நம்மளோட வருமானத்தை விட செலவு கூட. இதுதான் இப்போ இருக்கிற பேசிக் ஸ்ட்ரெஸ்ஸுக்கான அடிப்படை பிரச்சனைகளில் பிரதானமானது எல்லாருக்கும் தான்.